Jai Bolo Bhagawan Sri Sathya Sai Babaji Ki Jai. Om Sri Sairam. நம் அன்பான ஷிரடி சாய்பாபா, நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இருவரின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் அருள் உரை. பகவான் நம் வாழ்க்கையில் நுழைகின்றார்கள். நோக்கம் என்ன? இந்த விலைமதிப்பற்ற வாய்ப்பை நாம் எவ்வாறு சிறப்பாக பயன்படுத்தலாம்? நமது அன்பான இறைவன் இன்று நமக்கு ஒரு ஆழமான உறுதியை அளிக்கிறார்கள். நான் உங்களை சீர்திருத்த வந்துள்ளேன். நான் அதை செய்யும் வரை நான் உங்களை விட்டு விலக மாட்டேன். நான் அதை செய்வதற்கு முன்பு நீங்கள் விலகிச் சென்றாலும் நீங்கள் என்னை தப்பிக்க முடியாது என்று நினைக்காதீர்கள். நான் உங்களை பிடித்து கொள்வேன். நீங்கள் என்னை விட்டு சென்றாலும் எனக்கு கவலை இல்லை. ஏனென்றால் இங்கு என்னை சுற்றி ஒரு பெரிய கூட்டம் இருக்க வேண்டும் என்று நான் கவலைப்படவில்லை. உங்கள் அனைவரையும் இங்கே அழைத்து, யார் நீங்கள்? ஆயிரக்கணக்கானவர்கள் இங்கு வந்து உள்ளீர்கள். நீங்கள் என்னுடன் உங்களை இணைத்து கொண்டீர்கள். நான் பற்றற்றவன். நான் பணியுடன் மட்டுமே பற்று உடையவன். ஆனால் ஒன்றை மட்டும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் என்னிடம் வந்தாலும் இல்லாவிட்டாலும் நீங்கள் அனைவரும் என்னுடையவர்கள். இந்த சிவமாதா, இந்த சாய் மாதா, தெய்வீக அன்னை சாய் தனது குழந்தைகள் மீது 1000 தாய்மார்கள் அன்பை கொண்டுள்ளார்கள். அதனால்தான் நான் இவ்வளவு கவனிப்பு மற்றும் வளர்ப்பு செய்கிறேன். நான் கோபமாக தோன்றும் போதெல்லாம் நினைவில் கொள்ளுங்கள், அது மற்றொரு வடிவத்தில் அன்பு மட்டுமே. ஏனென்றால் மீது ஒரு அணு அளவு கூட கோபம் இல்லை.
நான் வழிநடத்தும் விதத்தில் நீங்கள் வடிவமைக்கப்படவில்லை என்பது எனது ஏமாற்றத்தை வெளிப்படுத்துகிறது. நான் உங்களை ஒரு செயல் பாதையில் வழிநடத்தும் போது எனது ஆலோசனை பற்றி சிந்தியுங்கள். அவ்வாறு செய்ய உங்களுக்கு முழு சுதந்திரம் உள்ளது. நீங்கள் அவ்வாறு செய்தால் நான் மகிழ்ச்சி அடைவேன். அடிமைத்தனமாக கீழ்ப்படிதல் எனக்கு பிடிக்காது. இலக்கை அடைய அது உங்களுக்கு உதவும் என்று நீங்கள் நினைத்தால் அதை பின்பற்றுங்கள். இல்லையென்றால் வேறு எங்கேயாவது செல்லுங்கள். நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் எங்கு சென்றாலும் நீங்கள் என்னை மட்டுமே சந்திப்பீர்கள். நான் எல்லா இடங்களிலும் இருக்கிறேன். இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவரும் நம்புங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.